வணக்கம் அன்புறவுகளே, ஏமிலிருந்து உங்கள் தரன். என்னோட கொஞ்ச நேரத்தில் கதிரண்ணா வந்து இணைஞ்சு கொள்வார். இன்றைக்கு வந்து எங்களோட கருத்தரங்குகள் வழமை போல் வந்து நாங்கள் நேற்று தொட்ட விடயத்திலிருந்து நாங்கள் தொடர போகிறோம். அதுக்கு முதல் வந்து கதிரண்ணா இப்போ அண்மையில் எழுதின அந்த பாடலை வந்து கேளுங்க.
ஈழம் தாங்கிய தோள்கள் எதிர்பார்த்தவர்கள் நீங்கள் இல்லை. பார்த்தேன் நிலத்திலும் பார்க்கிறேன் புலத்திலும். ஈழம் தாங்கிய தோள்கள் எதிர்பார்த்தவர்கள் நீங்கள் இல்லை. பார்த்தேன் நிலத்திலும் பார்க்கிறேன் புலத்திலும். வாழும் வயதில் எல்லை தெய்வம் நீங்கள். வாழும் வயதில் எல்லை தெய்வம் நீங்கள். அழகு பேர் அழகு அள்ளி எடுத்து அழகு பார்த்த அன்னை. அழகு பேரழகு அள்ளி எடுத்து அழகு பார்த்த அன்னை. களம் வென்றாடி பேரழகு கொடை தந்தவர் நீங்கள். களம் வென்றாடி பேரழகு கொடை தந்தவர் நீங்கள். பணம் மகிழுந்து வீடு சொத்து இளமை இல்லைதான் உங்களிடம். பணம் மகிழுந்து வீடு சொத்து இளமை இல்லைதான் என்று உங்களிடம். ஈழம் தாங்கிய தோள்கள் இருக்கிறதே உங்களிடம். ஈழம் தாங்கிய தோள்கள் இருக்கிறதே உங்களிடம். இவர்களுக்கு வலையொலி விற்பனை வாசிகள் ஈழ தேசியவாதிகள். இவர்களுக்கு வலையொலி விற்பனை வாசிகள் ஈழ தேசியவாதிகள். இளையோருக்கு பாதை காட்டுகிறார்கள் பரிதாபங்கள். இளையோருக்கு பாதை காட்டுகிறார்கள் பரிதாபங்கள். அயல் நாட்டு ஒரு மொழி பேசும் அரசியல். அயல் நாட்டு ஒரு மொழி பேசும் அரசியல் இவர்களுக்கு தியாகிகள். அழைப்பதும் கொடுப்பதும் தாங்கி பிடிப்பதும் உலக தமிழர் எழுச்சியாமே. அழைப்பதும் கொடுப்பதும் தாங்கி பிடிப்பதும் இவர்களுக்கு எழுச்சியாமே. <laughs> எழுச்சியின் அடையாளமே நீங்கள் தான். எழுச்சியின் அடையாளமே நீங்கள் தான். அதை மறந்தவர்கள் இவர்கள். எழுச்சியின் அடையாளமே நீங்கள் தான். அதை மறந்தவர்கள் இவர்கள். நீங்கள் வாழ்ந்த காலம் விற்பனை இல்லையே ஈழதேசம். நீங்கள் வாழ்ந்த காலம் விற்பனை இல்லையே ஈழதேசம். விற்பனை இவர்கள் காலம் ஈழதேசம் விற்பனை.
தலைமையின் நிழல் பதாகை காட்டுபவர்கள் இவர்களுக்கு வழிகாட்டிகள். தலைமையின் நிழல் பதாகை காட்டுபவர்கள் இவர்களுக்கு வழிகாட்டிகள். தலைமையின் கரம் பிடித்து தாங்கி நின்றவர்கள் நீங்கள். தலைமையின் கரம் பிடித்து தாங்கி நின்றவர்கள் நீங்கள். மரத்திலிருந்து விழும் இலைகள் அல்ல நீங்கள் மண்ணோடு போவதற்கு. மரத்தில் இருந்து விழும் இலைகள் அல்ல நீங்கள் மண்ணோடு போவதற்கு. கிளை இலை பூ காய் கனி தாங்கி நிற்கும் வேர்கள் நீங்கள். கிளை இலை பூ காய் கனி தாங்கி நிற்கும் வேர்கள் நீங்கள். ஈழம் தாங்கிய தோள்கள்.
நன்றி கதிரண்ணா. வணக்கம் கதிரண்ணா, எப்படி?
வணக்கம் சரண், எப்படி இருக்கிறீங்க?
அப்ப நாங்கள் நேற்று வந்து முழுவதும் வந்து கதைக்க முடியாத போட்டது, அந்த வேற கனவே வந்து கதைச்சபடியால் அதில் இருந்து தொடரும் என்று கருத்து தெரிவிச்சிருந்தீங்கள். அதில் இருந்து தொடரும் கதிரண்ணா.
கண்டிப்பா நீங்களும் நேரம் இல்லை இருந்தாலும் உங்களுடைய நேரத்துக்குள்ள நாங்கள் எங்களுடைய கடமைகளை நாங்கள் செய்து கொண்டு போக வேண்டியதுதான். அதால நாங்கள் அதை பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க போகிறோம். நேற்று நாங்கள் எடுத்த தலைப்பு வந்து ஈழத்தமிழர்கள் அறிவார்ந்தவர்களா இல்லை எதிரியின் யூகம் புரியாமல் தடுமாறுகிறார்களா என்ற தலைப்பை எடுத்து நாங்கள் உரையாடி இருப்போம். பலர் வந்ததால் அவர்களை கௌரவிக்க வேண்டும், அவர்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும், வந்தவர்களை வரவேற்க வேண்டும் என்பதால் நாங்கள் நேற்று நிறைய நேரங்களை வந்தவர்களுக்காக சமர்ப்பித்திருப்போம். அப்போ எங்களுடைய கருத்துக்கள் இங்கே நிலுவையில் இருக்கிறது தொடர்ச்சியாக. இன்று நாங்கள் அதில் இருந்துதான் நாங்கள் தொடரப்போகின்றோம். ஈழத்தமிழர்களினுடைய யூகங்கள் எப்படி இருக்க வேண்டும், இந்த தலைப்புக்குள் உள்படுத்தியது போன்று நாங்கள் எதிரியின் யூகம் புரியாமல் தடுமாறுகின்றோமா என்ற கேள்வி நிறைய எங்களுக்குள் இருக்கிறது, எங்கள் மக்களுக்குள் இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் எப்படி சரி செய்ய போகின்றோம் என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இன்று நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட இந்த சிலை பொறிமுறைக்குள் அடங்கிய நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற அமைப்புகளோடு முக்கியமாக உரையாடுகின்ற நிமிடங்களும் அந்த நேரங்களும் எமக்கு என்ன செய்தி கிடைக்கப்படுகிறது என்பதுதான் இங்கே முக்கியமான விடயங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். ஈழத்தமிழர்கள் எந்த வடிவங்களோடு அரசியல் ஒரு எழுச்சி, அரசியலினுடைய ஒரு யூகத்தை இவர்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் இந்த தலைப்புக்கு உள்ளாக நாங்கள் பதிவிட வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ உலகம் எம்மை பார்க்கின்ற விடயம் என்ன? நாங்கள் இந்த 16 வருடங்களும் செய்த போராட்டம், அந்த போராட்டத்தின் வலுக்கள் எங்கே குறைவடைந்திருக்கிறது, இந்த வலுக்களை எப்படி நாங்கள் இன்னும் மெருகூட்டப் போகின்றோம் என்பதுதான் சிந்தனையாகவும் வடிவங்களாகவும் இருக்க வேண்டும். அதில் முக்கியமாக நாங்கள் புலத்தை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு பெரும் எழுச்சியாக ஒரு குடையின் கீழ் நிற்காமல் இங்கே உலக தேசம் உங்களை திரும்பி பார்க்க போறது கிடையாது. இந்த ஈழத்தமிழர்களினுடைய அடையாளங்களை எடுத்துக்கொண்டு போராட வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் அல்லது எழுச்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் அவர்களுடைய இரண்டு ஆயுதங்களை இங்கே பயன்படுத்த வேண்டும். ஒன்று, ஊடகம் என்கின்ற அந்த தர்ம யுத்தத்தோடு நிற்கக்கூடிய ஒரு ஊடகத்தை அவர்கள் தயார் செய்ய வேண்டும். இரண்டாவது, அவர்கள் ஒரு அமைப்பின் கீழ் தாங்கள் ஒரு ஈழத்தமிழர்கள், இதுவரை காலமும் நீங்கள் எம்மை வஞ்சிக்கிறீர்கள் என்ற ஒரு மிக பெரும் ஒரு எழுச்சியை உலக தேசத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இதைத்தான் உலக தேசமும் எதிர்பார்க்கின்றார்கள். ஈழத்தமிழர்கள் மெது மெதுவாக இந்த 16 ஆண்டுகளிலும் துடைக்க பெற்று இன்று இலங்கையின் ஒரு இலங்கையராக தங்களை மாற்றிக்கொள்வதற்கு இன்று பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று மெது மெதுவாக எல்லோரும் போய்கொண்டிருக்கிறார்கள். அதில் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு இன்னும் இலகுவாக புரியும். அப்படி என்றால் தரன், இந்த வருகின்ற இந்த முதலமைச்சர் என்கின்ற இந்த நாற்காலியை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அனுராவின் ஒரு கிளர்ச்சியை ஏற்பண்ணுவதற்காக பல முனைகளிலும் இருந்து பல நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றார்கள். அந்த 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 நடவடிக்கையை நீங்கள் பார்த்தால் புரியும். இந்த இந்த கிளர்ச்சிக்கு நடுவில் இந்த அனுராவினுடைய இந்த திமிங்கிலம் இந்த வடக்கு கிழக்கை விழுங்கப் போகிறார்கள் என்கின்ற அந்த நடவடிக்கைகளும் இன்று உங்கள் முன் கண்ணுக்கு தெரிவதாக இருக்கும். ஏனென்றால் இன்று பலர் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இவரை நிறுத்த வேண்டும், அவரை நிறுத்த வேண்டும் என்று இவர்கள் சிந்தனை செய்கின்றார்களே தவிர, ஒரு ஈழத்தமிழர்களின் இருக்கின்ற அறிவு சார்ந்தவர்களும் பட்டதாரிகளும் கல்விமான்களும் ஒருவரை நியமித்து இவர் கீழால் இந்த முதலமைச்சர் பதவியை கொண்டு வந்து எம் இனத்தினுடைய அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நொடி வரை யாரும் ஒரு ஒரு ஒன்று கூடலை மேம்படுத்தி செய்தவர்கள் கிடையாது. அப்ப இதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது எம் இனம் இன்று நாங்கள் ஒரு கோட்டிலேயே நிற்க முடியாத ஒரு அனாதைகளாக இந்த இனம் இன்று துண்டு துண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த இந்த நாங்கள் இன்று இந்த கார்த்திகை முதலாம் திகதியில் இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம் என்றால் இது எங்களுடைய மறவர்களுக்குரிய இந்த நாள். இந்த நாளினுடைய எழுச்சி நாள். இவர்கள் வாயில் வருகின்றதை மாவீரர்களுக்கு விளக்கு ஏற்றுகின்றோம் என்று இவர்கள் தங்களுக்குள் இதை புராணம் பாடுவார்களே தவிர, இவர்களின் உள்ளத்தில் இருந்து நான் இந்த யூகத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இதை என்னுடைய சமூகத்திற்கு நான் இதை எப்படி கடத்த வேண்டும் என்று இவர்கள் அதற்குள் திக்குமுக்காடி கொண்டு நிற்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அதுதான் இன்றைய தலைப்பில் நாங்கள் ஈழத்தமிழர்கள் அறிவார்ந்தவர்களா இல்லை எதிரியின் யூகம் புரியாமல் தடுமாறுகிறார்களா என்பதையும் இந்த 2 நாட்களும் நாங்கள் எடுத்திருப்போம். அதில் முக்கியமாக நாங்கள் பார்ப்பது, இனி வருகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில், வந்த ஜனாதிபதி தேர்தலில் நாம் ஒரு பெரும் எழுச்சியை கொண்டு வந்து அதன் பின் இலங்கையினுடைய பாராளுமன்றத்திற்கும் ஒரு பெரும் எழுச்சியான பிரச்சாரங்களை ஈழத்தமிழர்கள் செய்த போதெல்லாம் மீண்டும் துடைத்தெறியப்பட்டு இன்று இந்த முதலமைச்சர் நாற்காலிக்காக பல நடவடிக்கைகளை அனுர அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் செவ்வந்தி போன்றவர்களினுடைய அந்த அந்த அவர்களுடைய இந்த படங்காட்டுதலுடைய இந்த கவுசிங் புல்லாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இன்றைய படங்காட்டுதலும் நாளைக்கு அதை காட்ட வேண்டிய தேவையும் இருப்பதால் அவர்கள் நேற்றைய தினமும் இதை பற்றி இலங்கையினுடைய அரசாங்கங்கள் மிக தெளிவாக உரையாடி இருக்கின்றார்கள். அப்போ உண்மையில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதற்கு இத்தனை ஆண்டுகளிலும் இருந்த இதே ஜனாதிபதி அவர்களும் இந்த ஜனாதிபதியோடு கூட நின்றவர்களும் இவர்களை இந்த போதவஸ்துக்களை அழிப்பதற்கு இவர்களால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையில் அப்படி என்றால் இருந்து கூட இருந்து குழி பறித்து விட்டு இன்று எல்லாம் தெரிந்துவிட்டு தங்களினுடைய ஆட்சி காலத்தை கொண்டு வந்து எம்மை விழுங்குவதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறார்கள். அதுவும் முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மீதும் அந்த மிக பெரும் ஒரு வன்மத்தை அங்கே உள்ளுக்குள் எமக்குள் திணித்து வைத்திருக்கின்றார்கள். 2 வன்மங்களை திணிக்கின்றார்கள். ஒன்று, இந்த மண்ணும் மக்களுக்குமாக போராடிய போராளிகள் மீது மீண்டும் ஒரு அவல நிலையை கொண்டு வந்து இந்த ஜனாதிபதிக்கு ஒரு எதிர்ப்பிருப்பதாக அவர்கள் உரையாற்றுகின்றார்கள். அப்ப அதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற போது எமக்கு ஒன்று மட்டும் புரிகிறது, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்கு இங்கே யாரும் தயாராக வரப்போறதும் அல்ல, அல்ல அறிவார்ந்தவர்கள் செயல்பட போறதும் அல்ல. அதிலும் நாங்கள் முக்கியமாக பார்ப்பது என்னவென்றால், இன்று ஏதேனும் தங்களால் முடிந்த அளவு இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளுக்குள் நின்று போராளிகள் தங்களினுடைய உண்மையான அந்த களமுனையினுடைய வடிவங்களை கொண்டு செல்லுகின்ற போது அங்கேயும் அவர்களை துடைத்து எறிவதற்காக இந்த சிலை பொறிமுறையையும் முடக்குவதற்காக மீண்டும் இந்த அரசாங்கம் இன்றைய ஜனாதிபதியை கொலை திட்டத்திற்குள் உள்படுத்தியது போன்ற காணொளிகளும் இங்கே பரவி கிடக்கிறது. இப்ப இதையெல்லாம் நாங்கள் உற்று பார்க்கும்போது எமக்கு ஒன்று மட்டும் புரிகிறது, எம்மை சுற்றி இன்று பல நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இதையெல்லாம் நாங்கள் எப்படி சரி செய்ய போகின்றோம்? அதனால் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், எங்கள் அன்புக்குரிய இந்த இளையோர்கள் முதலில் இந்த அரசியல்வாதிகள் எல்லோரும் சேர்ந்து, பட்டதாரிகள் எல்லாம் சேர்ந்து முதலில் இந்த முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரிப்பதற்கு ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவின் ஊடாக நாங்கள் ஒருவரை நிமிர்த்த வேண்டும். இன்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பேரினுடைய பேர் விவரங்கள் இங்கே மீண்டும் வெளியாகி இருக்கிறது. இதெல்லாம் ஒரு இலங்கையில் ஒரு ஈழத்தமிழரினுடைய கண் பார்வைக்கு அந்த 5 நபர்களும் வந்து இவர் வேண்டாம், இவர் வேண்டாம், அவர் வேண்டாம் என்று சொல்லி அந்த எங்களுடைய அந்த அந்த எழுச்சியினுடைய அந்த விடயத்தை அப்படியே மடக்கிவிட்டு அனுராவினுடைய அலை வந்து அங்கே மேவி அடிப்பதற்காக இந்த திட்டங்கள் இன்னும் தீட்டப்படுகிறது. அப்ப அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனமாக இருக்கின்றோம். அப்ப உலக தேசம் எம்மிடம் சொல்லுகின்ற விடயம், நாங்கள் உலக தேசத்துக்கு ஒரு பெரும் செய்தியை சொல்ல வேண்டும். அந்த செய்தி ஒரு வடிவங்களாக இருக்க வேண்டும். அந்த வடிவமே எமது இலட்சியத்திற்கான அந்த பயணத்தை உலகுக்கு அவர்கள் பறைசாற்றுவார்கள், உண்மையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப நாங்கள் குழுக்கள் குழுக்களாக நின்று கொண்டு இந்த போராட்டங்களை கையில் எடுப்பதால் இங்கே எல்லாமே தோற்கடிக்கப் போகிறது. ஒரு ஈழத்தமிழன் 16 ஆண்டுகளாக இன்னும் எதையும் சாதிக்காமல் இப்படியே கரைந்து செல்லுகின்றான் என்றால், இந்த யூகம் வகிக்கின்ற இந்த அரசியல்வாதிகள் அல்லது தலைமைத்துவத்தை ஏற்று நிற்கின்ற இந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள், கல்விமான்கள், பட்டதாரிகள் எல்லோரும் இந்த யூகங்கள், அரசியல் யூகங்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எந்த யூகத்தால் சென்றால் இந்த உலகப்பரப்பை கையாள முடியும், அல்லது எங்களுடைய நிலத்தை நாங்கள் எந்த யூகம் வகித்து நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற இரு விவாதத்துக்குள் ஈழத்தமிழர் இங்கே நிற்க வேண்டும். அதுதான் நாங்கள் எடுத்திருப்போம் 2 நாட்களாக. ஈழத்தமிழர்கள் அறிவார்ந்தவர்களா இல்லை எதிரியின் யூகம் புரியாமல் தடுமாறுகின்றார்களா என்பதை சொல்லியிருப்போம். அப்போ உண்மையிலேயே இவர்கள், நாங்கள் ஒரு அறிவார்ந்த சமூகம் என்பதற்கு ஒரு நிழல் அரசை வாழ்ந்த எமக்கு தெரியும், நாங்கள் ஒரு அறிவார்ந்த சமூகம். அப்ப எதிரியினுடைய யூகங்கள் புரியாமல் இங்கே திசை மாறுகின்றார்கள். உலக பரப்பில் இருக்கின்ற அமைப்புகள் எமக்கு என்ன சொல்கிறது என்று காது கொடுத்து கேட்காதவர்கள் இவர்கள். உலகம் எதை விரும்புகிறது, நீங்கள் இந்த எழுச்சியை எப்படி செய்ய வேண்டும் என்றும் இவர்கள் அதை கற்றுக்கொள்ளாதவர்கள். அப்ப இதையெல்லாம் நாங்கள் கற்றுக்கொள்ளாமல் என்னதான் நாங்கள் போராட்டம் செய்தாலும் இங்கே எதுவுமே பயனற்றவை தான் போகிறது. அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், கற்றுத்தந்த பாடம் 16 ஆண்டுகளும் எங்களுக்கு என்ன பாடம் கற்றிருக்கின்றோமோ அதை நாங்கள் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும். அந்த ஆயுதமே எமது எழுச்சியாக மாறப்படும். நாம் எமது உரிமையை மீட்பதற்கும் அது வழிவகுக்கும் என்பதுதான் தரன் உண்மை. ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, எங்கட இது வந்து எங்கட ஈழத்தமிழர் வந்து அறிவார்ந்தவர்களா அல்லது எதிரியின் சூழ்ச்சியில வந்து மாட்டிக்கொண்டு தத்தளிக்கிறார்கள் என்ற தலைப்புல நாங்கள் நேற்று உரையாடி இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு நாங்கள் உரையாடி கொண்டிருக்கிறோம்.
மகிழ்ச்சி. நான் இன்னைக்கு நேற்று ஒரு இடம் நான் கேட்கிறேன். இன்னைக்கும் தற்செயலாக நான் இன்னைக்கு உங்களை பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஒரு இது ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு சொன்னீங்க, உடல் நலம் சுகமா இருக்கிறீங்க?
ஆமாம் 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 ஆமாம், சுகமாக இருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் ஐயா கதிர் ஐயாவோட இது அந்த முயற்சி ரொம்ப பாராட்டத்தக்கது.
ம்.
அந்த தலையங்கத்துக்குள்ள என்ன போடுறதோ போகல எனக்கு சரியாக தெரியல. அதை கெஸ் பண்ணவும் எனக்கு முடியலை. பட் ஒன் நான் இப்போ ஐயாட கடைசியாக கேட்ட ஒரு 2-3 மினிட்ஸ் கேட்டப்போ இதில் இருந்து வரன். இப்போ ஐயா நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் என்ன செய்யலாம் யூஎன்ஓக்குள்ள போய் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் பொங்கு தமிழ் நடக்க போகுது. அந்த பொங்கு தமிழ் உலகம் தூங்கி கிடக்கிற எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு எழுச்சியை கொடுக்குமென்று நான் நம்புகிறேன். அந்த எழுச்சியின் மூலம் சர்வதேசத்தை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு எழுச்சியாக அது உருவாகணும்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த பொறிமுறை அது சரியாக பயணிக்குமா? அதை கொஞ்சம் இன்னமும் ஊக்குவித்தால் எப்படி இருக்கும் என்றதை பற்றி உங்களோட சிந்தனைக்கு என்ன படுகுது? இளையோர்கள் எப்படி செயல்பட வேணும்ன்றதை அதை பற்றி, அது என்னடா நாங்கள் ஆக்கத்தை பற்றி யோசிக்கணும் என்று எனக்கு தோணுது. அடுத்த கட்டம் 16 வருடங்கள் தூங்கியவர்கள் போல நான் அவர்களை தூங்கலை, அவர்கள் தூங்கியவர் போல நடிக்கின்றார்கள். அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் முன்னெடுத்து செல்ல வேண்டியவர்கள் அப்படியா அது அவர்களை எல்லாரையும் தூக்கத்தை விட்டு எழுப்பி கொண்டு போகணுமென்னா என்ன ஐயா செய்ய வேணும்? உங்களுடைய அனுபவத்தில் பகிர்ந்துக்கோ, என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
நிச்சயமா ஐயா, இந்த விடயத்தை வந்து நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்துட்டோம். இந்த பொங்கு தமிழ் என்ற விடயத்தை வந்து இப்போ வந்து பொங்கு தமிழ்ன்றது வந்து எங்களோட புனிதமான ஒரு போராட்டம். அதை வந்து யாருண்டே தெரிய தங்களை வந்து அறிமுகப்படுத்தாத நபர்கள் வந்து எங்களுக்கு தெரியும் யார் அதுக்கு பின்னால் இருக்காண்டு. ஆனால் மாணவர்கள்ட்ட போறவையில் வந்து கையில் எடுத்தவர்கள் யாருன்னும் எங்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து எடுத்திருக்கிறார்கள். அந்த பொங்கு தமிழ் ஒரு புனிதத்தை வந்து இவர்களை வந்து எப்படி வர்ணிக்கன்னு தெரியல. அப்படிப்பட்டவர்களாம் எடுத்து கையில் இதண்டு அதை செய்ய போறார்கள். அதுல வந்து எங்களோட ஈழத்து மறவர்களை மதிக்களிக்காமல் வந்து இந்தியாவில போய் அதை இதன்றிருக்கிறார்கள். அதோட வந்து உலக அரசியல் அதை வந்து கதிரண்ணா தான் இதுக்கு தெளிவாக வந்து விளக்கப்படுத்துவார். கதிரண்ணா இதை வந்து ஒன்று முறுக்க வடிவ நாங்கள் காணொலி போட்டிருக்கிறோம். ஒன்று குரூப்புக்குள்ளேயும் அந்த மெசேஜ் சுருக்கமாக போட்டிருந்தோம். சுருக்கமாக நீங்கள் சொன்ன விடயத்தை வந்து ஒன்று ஒருக்க சொல்ல முடியுமா கதிரண்ணா?
நல்ல விடயம் தரன். ஐயா அவர்கள் கேட்டது ஒரு மிக தெளிவான ஒரு சப்ஜெக்ட். இது வந்து ஒரு முக்கியமான விடயம். இப்போ நாங்கள் இலங்கையில் ஒரு அரசியலை முன்னெடுக்கின்ற ஒரு வடிவம் என்பது வடக்கு கிழக்கில் தாயகத்தை கொண்ட எங்களுக்கு அது ஒரு வடிவமானது. ஆனால் புலத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த போராட்ட வடிவங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு யுகம் முதலில் இருக்கிறது. இந்த யுகத்தை நாங்கள் முதலில் கையாள வேண்டும். ஐயா அவர்கள் ஒரு திறன்பட ஒரு கேள்வியை இங்கே வைத்திருக்கின்றார். இப்ப நாங்கள் இந்த 2 ஆண்டுகளிலும் முக்கியமாக சந்திக்கப்பெற்ற ஒவ்வொரு அமைப்புகளோடு கலந்துரையாட பெற்ற விடயங்கள் என்னவென்றால், இந்த பூமியை நாங்கள் முதலில் புரிந்து கொண்டோமா ஈழத்தமிழர்கள் என்பதுதான் இங்கே இருக்கின்ற கேள்வி. இந்த பூமியை புரிந்து கொண்ட அடிப்படையில் நாங்கள் எங்கள் போராட்டங்களை எழுச்சி செய்கின்றோமா என்ற 2 பொருள் இருக்கிறது. இந்த 2 பொருளில் இன்று இந்த 16 ஆண்டுகளும் நாங்கள் ஓடி ஓடி ஏதோ ஒரு வழியில் போராட்டங்களை செய்து செய்து இங்கே மீண்டும் இந்த உள்ளகத்துக்குள் வந்து 60இன் கீழ் எல் நிற்கிறது. அப்ப இதையும் நாங்கள் மீறி உடைத்து ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்றால் அது ஒரு பெரும் எழுச்சியாக இருக்க வேண்டும். இங்கே ஆஸ்திரேலியாவில் இன்று இளம் பிள்ளைகளாக வந்து நிற்கின்ற பிள்ளைகள் தாங்கள் இந்த போராட்டத்தையும் அதுவும் ஒரு ஈழத்தமிழர்களினுடைய வாக்கெடுப்புக்கு செல்ல போகின்றோம் என்ற பிரகடனமும் அது இந்த நேரத்தில் அது எமக்கு சாத்தியமான விடயங்களாக இருக்காது, எம்மை பலவீனப்படுத்துறதுக்குரிய விடயங்களாக இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் ஏற்கனவே இதற்கு நான் சுட்டிக்காட்டியிருப்பேன். ஏனென்றால் உலக தேசம் எம்மை பார்ப்பது அது கேட்பதே கிடையாது. உலக தேசம் முதலில் அவர்கள் கேட்பது எங்களுடைய அரசியல்வாதிகளும் எங்களுடைய மக்களும் சகோதரத்துவத்தோடு நீங்கள் வர வேண்டும் என்கின்ற ஒரு கோணத்தில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. எப்ப நாங்கள் அவர்களை சந்தித்து உரையாடினாலும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். அப்ப இலங்கையில் ஒரு தமிழரசி கட்சி ஒரு இனத்தமிழனினுடைய ஈழத்தமிழர்களினுடைய அடையாளமானது என்று அது ஒரு நிலுவையில் ஒரு நீதிமன்றத்தில் இருக்கென்று சொன்னால் எங்களினுடைய ஒற்றுமையை இங்கே அரசியலின் விழிப்பை பார்க்கின்றார்கள். இரண்டாவது, புலத்தை இங்கே பொறுத்த அளவில் அவர்கள் பார்ப்பது எங்களுடைய ஒற்றுமையை. இந்த ஒற்றுமையை நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் என்றால் இந்த எழுச்சியை தமிழருக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எங்களை நாங்கள் ஏமாற்றுகின்றோம். இதை முதலில் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நல்ல தலைப்பு, ஒரு மிக சிறந்த ஒரு ஆழ்மையுள்ள ஐயா அவர்கள் கேட்டிருக்கின்றார். அவருடைய வயது அனுபவம் இதான் சொல்லுவது. நாங்கள் ஒரு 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 வயதானவர்கள் எம்மோது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் இந்த இனத்துக்கு என்றது இந்த ஐயா அவர்களை போன்றவர்கள் நிச்சயமாக தேவை வழிகாட்டுவதற்கு. ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகத்தை நாங்கள் புரிந்து கொண்டோமோ என்றால் நிச்சயமாக இல்லை. இங்கே இந்த எழுச்சி என்றார்கள், இந்த எழுச்சியை எங்கே கொண்டு வரப் போகின்றோம்? அப்ப ஒரு ஒரு வடிவம் இருக்க வேண்டும். அந்த வடிவம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கின்றோம் என்றால் ஈழத்தமிழர்கள் அந்த நாடுகள் அத்தனையிலும் இருக்கின்ற உறவு முறையில் இருக்கின்ற மாணவர்கள் கை சேர்த்து எங்களினுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மாணவர்களை இங்கே கரம் பிடிக்க வேண்டும். அதுதான் எழுச்சி. நாங்கள் யாருக்கு இந்த போராட்டத்தை காட்டப் போகின்றோம்? ஈழத்தமிழர்களுக்கு எழுச்சி மித்தவர்களாக காட்டப் போகின்றோமா, உலகத் தமிழர்களுக்கு எழுச்சி மித்தவர்களாக காட்டப் போகின்றோமா? இரண்டு கோணத்தில் இந்த போராட்டத்தை நாங்கள் தயார் செய்ய வேண்டும். அப்ப நாங்கள் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்றது சொல்லுவது போன்று நாங்கள் ஒரு போராட்டத்தை செய்கின்ற போது புலத்தில் இருக்கின்ற இளைய மாணவர்களும் அல்லது எங்களுடைய மக்கள் அத்தனை பேருமாக இருந்தாலும் சரி, நிலத்தில் இருப்பவர்களை முதலில் கை சேர்க்க வேண்டும். இந்த கை சேர்க்கின்ற இந்த சங்கிலி கோர்வை தான் அது ஒரு பெரும் யுகமாக எழுச்சியாக அவர்களுக்குள் தட்டி இங்கே இருக்கின்ற மாணவர்கள் போராடுகின்றார்கள் என்ற ஊக்குவிப்பை கொண்டு வரும். இந்த ஊக்குவிப்பு தான் 2 சதாப்தங்களுக்கு இந்த அரசியலை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கும் ஒரு வழியாக இருக்க போகிறது. அப்ப 16 ஆண்டுகளிலும் நாங்கள் கடத்திய விடயங்கள் என்ன? ஒரு ஐக்கிய நாடுகள் சபைகளில் போராடுகின்ற போது யாழ்ப்பாணத்தில் ஒரு இந்திய பாடகர் பாடிக்கொண்டிருப்பார். அதே எங்கள் மண்ணில் ஒரு போராட்டம் நடக்கின்ற போது பிரான்சில் ஒரு இந்திய பாடகர் பாடிக்கொண்டிருப்பார். அப்ப உங்களுக்கு தெரியும் இதிலிருந்து நாங்கள் எங்கே தோற்று நிற்கின்றோம் என்று. அப்ப இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால், என் அன்புக்குரிய மக்களை, முதலில் நாங்கள் இரண்டு விடயம் செய்வதற்கு இங்கே தயாராகுங்கள் உலக தேசத்திற்கு. ஒன்று, எமது அடையாளமாக ஒரு ஊடகம் இருக்க வேண்டும், எம் இனத்தினுடைய அபிலாசைகளை தூக்கிச் செல்லுகின்ற அடையாளமாக. இரண்டாவது, ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அந்த அமைப்பு கீழ் எல்லோரும் நின்று கொண்டு உலக தேசத்துக்கு ஒரு பெரும் எழுச்சியை நாம் காட்ட வேண்டும். ஒரே நாளில் ஒரே நிமிடங்கள், அதாவது ஒரு கார்த்திகை 27 எப்படி நாங்கள் எங்கள் மனங்களால் பூசிக்கின்றோமோ அப்படி ஒரு எழுச்சியை நாம் உலக தேசத்திற்கு காட்டும் போதுதான் இது எழுச்சியாக உலக தேசம் எம்மை பார்ப்பார்கள். அல்ல நாங்கள் குழுக்களாக நின்று கொண்டு இப்படியே பிரகடனம் செய்கின்றோம் பிரகடனம் செய்கின்றோம் என்றால் அதற்கும் ஒரு வழியில்லாத மனிதர்களாக நாங்கள் தோற்கடிக்கப் போகின்றோம். இதையெல்லாம் நாங்கள் பார்ப்பது எப்படி என்றால், இது எம்மை பலவீனப்படுத்துகின்ற விடயங்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இன்று இந்த அனுரா அரசு எங்களுடைய வடக்கு கிழக்கை திமிங்கிலம் விழுங்கிக் கொண்டிருக்கின்ற போது நாங்கள் ஒரு வாக்கெடுப்பை பிரகடனப்படுத்துகின்றோம் என்றால் இதற்கு பின்னுக்கு யார் நிற்கின்றார்கள்? என்ன அரசியல் அறிவிருக்கிறது இவர்களுக்கு? என்ன உலகம் என்ன சொல்லுகின்ற சிந்தனை அறிவிருக்கிறது போராட்ட எழுச்சி என்று நாங்கள் பார்க்கின்ற போதுதான் இந்த கருத்தரங்குகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து எங்கள் மக்களே இதை அரசியல் யூகத்தை புரிந்து கொள்ளுங்கள், நாம் ஒற்றுமையின் பால் நின்று கொண்டு இதை ஒரு எழுச்சியாக உலக தேசத்துக்கு செய்கின்ற போதுதான் அவர்கள் என்னை திரும்பி பார்ப்பார்கள். இல்லையே இது இப்படி இன்னும் 16 ஆண்டுகள் என்ன, இன்னும் இவர்கள் எத்தனை யுகம் எடுத்தாலும் இவர்கள் இந்த இரண்டு அவர்கள் 3 கைச்சாத்து ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று OSC OEI ஐயினுடைய இந்த ஐரோப்பிய அமெரிக்க யூனியன் ஆசியாவினுடைய பாதுகாப்பு ஒத்துழைப்பு சபை பாதுகாப்பினுடைய அந்த அமைப்பு 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 சுவிட்சர்லாந்தில் அவர்கள் மீண்டும் அந்த பொறுப்பை ஏற்று நடத்தப் போகின்றார்கள். அப்ப இவர்கள் எல்லாம் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், உலக தேசம் ஒரு அமைதியாக இருக்க வேண்டும், ஈழத்தமிழர்களை சிங்களவர்களோடு நாங்கள் திணித்து விட வேண்டும் என்று அதே அவர்கள் ஆங்கிலேயருடைய காலத்துக்கு நம்மை நகர்த்துகின்றார்கள். இதையெல்லாம் நாங்கள் உடைத்து எறிய வேண்டும் என்றால், இப்படி ஆஸ்திரேலியாவில் ஒரு குரூப்பாக நின்று கொண்டு நாங்கள் எழுச்சிமித்தவர்கள், நாங்கள் பிரகடனம் செய்ய போகின்றோம் என்று எங்களை நாங்கள் ஏமாற்றுகின்றோம் என்பதுதான் உண்மை. இங்கே ஐயா, நீங்கள் முக்கியமாக ஒரு ஈழத்தமிழரினுடைய ஒரு வயது வந்த ஒரு மிக பெரும் அனுபவசாலியாக, புலத்தில் நின்று நிற்கின்ற ஒரு அனுபவசாலியாக உங்களுக்கு தெரியும், ஈழத்தமிழர்களில் எத்தனையோ வரலாற்று மிக்கவர்கள் இதை பற்றி உரையாற்றுவதற்கு இருக்கும்போது இவர்கள் ஓடி ஓடி போய் ஒரே கட்சி சம்பந்தப்பட்டவர்களை தூக்கி கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு இந்த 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 பொங்கு தமிழினுடைய எழுச்சியாகவும் ஒரு பேச்சாளராகவும் ஒரு அடையாளமாகவும் காட்டுகின்றார்கள். அப்ப நாங்கள் இதையெல்லாம் பார்க்கின்ற போது இது யாரோ ஒருவர் பின்னால் இருந்து கொண்டு அரசியல் யுகம் என்பது என்னவென்று தெரியாமல், இன்று ஈழத்தமிழர்கள் இருக்கின்ற நிலைமைகள் புரியாமல், உலகத்தில் இருக்கின்ற அரசியல் விழிப்புணர்வு புரியாமல் இங்கே இந்த இனம் தடுமாறுகிறது என்பதால் தான் நாங்கள் ஈழத்தமிழர்கள் அறிவார்ந்தவர்களா இல்லை எதிரியின் யூகம் புரியாமல் தடமாறுகின்றார்களா என்ற தலைப்பையும் இந்த 2 நாட்களாக நாங்கள் எடுத்திருக்கின்றோம். மிக சிறப்பான கேள்வி கேட்டிருக்கிறீர்கள். நானும் பேசியிருக்கின்றேன். உங்களுக்கு இதிலிருந்து புரிந்து கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் உலகத்தை புரிந்து கொண்டு எங்களுடைய போராட்டங்கள் அந்த வடிவங்களாக மாற்றப்பட வேண்டும். ஐயா அவர்கள் மனம் திறந்து பேசுங்கள், நாங்களும் உங்களோடு பேச காத்திருக்கின்றோம்.
நன்றி கதிரண்ணா.